கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் உங்கள் தலைகளை நிமிர பண்ணுகிற நாளாய் வாக்கு பண்ணி ஆசிர்வதித்து இருக்கின்றார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலைகள், போராட்டங்கள் துரத்தி கொண்டுதான் இருக்கிறது. அவைகளின் மத்தியில் ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை இயேசு கிறிஸ்து. அவரை முன்னிறுத்தி சூழ்நிலைகள் துரத்தினாலும் சோர்ந்து போகாமல் ஓடக்கூடிய பலனை பெற்று ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் ஒரு சிலரோ எலியாவை போல் சோர்ந்து போய் போதும் கர்த்தாவே என்று தொடர்ந்து ஓட முடியாமல் நின்று விடுகிறவர்களும் உண்டு. அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் நிரம்பி வழியும் பாத்திரமாய், விசேஷித்த பாத்திரமாய் மாற்றி ஆசிர்வதிக்கின்றார். ஆகவே வார்த்தை விசுவாசியுங்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்காய் எப்படிப்பட்ட பந்தியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் என்பதை குறித்து தியானிப்போம். முதலாவதாக பார்க்கலாம் நினைத்தருளின பந்தி. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே சாமுவேல் தீர்க்கதரிசியிடம் கர்த்தர், ஈசாயின் குமாரர்களில் ஒருவனை நான் இஸ்ரவேலருக்கு ராஜாவாக தெரிந்து கொண்டேன், நீ போய் அவனை அபிஷேகம் பண்ணி அழைத்து வா என்று கட்டளை கொடுக்கின்றார். சாமுவேல் தீர்க்கதரிசியும் அப்படியே புறப்பட்டு போய் அபிஷேகம் பண்ணும் பொழுது ஈசாயிடம் சாமுவேல், உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று கேட்க, அவரோ, இல்லை, இன்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடு மேய்த்து கொண்டு இருக்கிறான் என்று கூற அவனை அழைப்பித்து அபிஷேகம் பண்ணுகின்றார். எல்லாராலும் மறக்கப்பட்டவனாய், முக்கியமான ஒருவனாய் கருதப்படாமல் தள்ளப்பட்டவனாய் காணப்படுகின்றான். ஆனால் கர்த்தரின் பார்வையோ தாவீதை விசேஷித்தவனாய் இஸ்ரவேலரை ஆளுகை செய்கிறவனாய் பார்த்தது. அனைவராலும் மறக்கடிக்கப்பட்டவனை மகுடம் சூட்டி ஆசிர்வதிக்கிறதை வாசித்து அறிகின்றோம். இன்றைக்கும் உங்களின் சூழ்நிலைகள் கூட எல்லாராலும் மறக்கப்பட்டவர்களாய், ஒடுக்கப்பட்டவர்களாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று தள்ளப்பட்டவர்களாய் காணப்படுவீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை நினைவு கூறுகின்றார், உங்களை உயர்த்துகின்றார், விசேஷப்படுத்துகின்றார், கனப்படுத்தி உங்கள் தலையை உயர்த்தி ஆசிர்வதிக்கின்றார். இரண்டாவதாக நீதி கிடைத்த பந்தியை குறித்து பார்ப்போம். எஸ்தரின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே விருந்து பரிமாறப்பட்ட பொழுது ராஜா எஸ்தரை நோக்கி, உன் வேண்டுதல் என்ன என்று கேட்க, எஸ்தரும் தானும் தன் ஜனங்களும் எப்படியாக அழிக்கும்படி திட்டங்கள் தீட்டப்பட்டது என்று கூறுகிறாள். ராஜா இதற்கு காரணமானவன் ஆமான் என்று அறிந்து மொர்தெகாய்க்கு தந்திரமாய் சூழ்ச்சிகளை செய்து தூக்கிலிட வேண்டும் என்று செய்யப்பட்ட தூக்கு மரத்தில் ஆமான் தூக்கிலிடப்பட்டதையும் மொர்தகாய் உயர்த்தப்பட்டதையும் வாசித்தறிகின்றோம். உங்களின் வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட ஆமானின் கிரியைகள் இடைப்பட்டு உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பணியிடங்களிலும் உறவுகளுக்குள்ளேயும் பிரிவினைகள், பழிவாங்குதல் போன்ற செயல்களை செய்ய நினைக்கும் காரியங்களை இன்றைக்கு கர்த்தர் அழித்து போடுகின்றார். உங்களுக்கு எதிரான பகை உணர்வுகளை நிர்மூலமாக்குகின்றார். அழிக்க நினைத்தவர்கள் மத்தியில் உங்களை ஆளுகை செய்யும்படி உயர்த்தி ஆசிர்வதிக்கின்றார். மூன்றாவதாக நிரந்தரமான பந்தியை குறித்து பார்க்கலாம். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே யோனத்தானின் மகனான மேவிபோசேத்தை குறித்து பார்ப்போமானால், தகப்பனை இழந்தவனும் கால்கள் முடமானவனுமானவனும் அடிமையின் வீட்டில் ஆதரிப்பார் யாருமில்லாமல் விடப்பட்டவனும் தனிமை உணர்வுடன் கைவிடப்பட்ட நிலையுடனும் தன்னுடையவைகளை உறவுகளை ஆஸ்திகளை இழந்தவனும் அபகரிக்கப்பட்டவனுமாய் காணப்படுகின்றான். தாவீது இப்படிப்பட்டவனை குறித்து விசாரித்து அவனை தம்முடைய பந்தியில் நித்தமும் அப்பம் புசிக்கும்படி செய்கின்றார். மேலும் மேவிபோசேத்தினுடைய எல்லா ஆஸ்திகளையும் உரிமைகளையும் சுதந்திரத்தினையும் திரும்ப பெற்றுத் தருகிறார். தயவுசெய்து மேவிபோசேத்தை உயர்த்தி தன் பந்தியில் விசேஷித்தவனாய் ஆசிர்வதிக்கிறார் என்பதை வாசித்தருகின்றோம். எனக்கருமையானவர்களே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட அனுபவத்திற்குள் எல்லாராலும் ஏமாற்றப்பட்டவர்களாய், உங்களுடையதை அபகரிக்க கொடுத்தவர்களாய், தனித்து விடப்பட்டவர்களாய், கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகிறீர்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை வஞ்சித்தவர்கள், ஏமாற்றியவர்கள் முன்பு உயர்த்தி உங்களுடையவைகளை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி செய்கிறார். சத்ருவினால் எவைகளையெல்லாம் இழந்தீர்களோ இன்றைக்கு திரும்ப பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். வார்த்தையை விசுவாசியுங்கள், நன்மைகளை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள், விசுவாசியுங்கள். இயேசு உங்களின் சூழ்நிலைகளையும் மாற்றி விடுவித்து வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம். புதிய நாளையும் புதிய ஜீவனையும் புதிய கிருபையும் தந்தவரே, இந்த மாசம் முழுவதும் எங்களை ஆண்டவரே கண்மணி போல நடத்தி வந்தவரே, பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை வழி நடத்தினவரே, மூடினவரே, பாதுகாத்துக் கொண்டவரே நன்றி செலுத்துகிறேன். அருமையான இந்த சங்கமம் வானொலி ஜெஸ்லியா குடும்பங்களுக்கும் ஆண்டவரே அருமையான இருக்கின்ற ஊழியன் செய்கிற ஒவ்வொரு ஊழியக்கார பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல இந்த நாட்கள்ல கொண்டு வந்து ஜெபிக்கிறேன். இந்த நாள்ல பரிசுத்த ரத்தத்தினால எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி பரிசுத்த ஆண்டவரே ஊழியங்களை செய்ய கர்த்தர் கிருபை செய்யும்படியாக அப்பா உம்முடைய சமூகத்துல நான் செபிக்கிறேன் ஐயா. எல்லா பலவானை முந்தி கட்டுகிறேன். எல்லா அசுத்த கிரியைகளையும் இயேசு நாமத்திலே கட்டிந்து கட்டி போடுகிறேன். தேவனுடைய மகிமையும் வல்லமையும் கிருபையும் ஆண்டவர் இந்த ஊழியங்கள்ல வெளிப்படட்டும் ஐயா. இது கட்டசை கால ஊழியமா இருக்கிறபடினால் அக்னி அக்னி ஜுவாலையா உம்முடைய ஊழியக்காரர் இந்த ஊழியங்களை செய்ய கர்த்தர் கிருபை செய்யும்படியாக உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரை ஊழியங்கள் செய்தவர்கள், செய்து முடித்துட்டு போற போனவர்கள், இனிமேலும் வந்து செய்ய போற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்துல ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல போக்குல வரத்துல ஆண்டவரை வீடுகள்ல இருந்து எப்போதும் தாவீது ஜெபித்தது போல ஏழு தரவும் உம்முடைய துதிகளை ஜெபிக்கு துதிகளை சொல்லிக் கொண்டு வர உம்முடைய நாவுகளை ஆண்டவரை நீதியை சொல்ல எங்களை நாவுகளெல்லாம் நீதியையும் துதியையும் சொல்லிக் கொண்டு வர எங்களை நாவுகளை பரிசுத்தப்பட்டுதுங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. எல்லா பொல்லாப்புக்கு நாச மோசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களையும் என்னையும் குடும்பங்களையும் தா ஆண்டவரே பாதுகாத்துக் கொள்ளும்படியாக உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ரேமா சபதர லகரம நகரபல துருளிபா ரேக ரப சபதர நக நக ரபல துருளிபா. இந்த வேசித்தனமோ ராகாபனும் வேசியோ தெலீலாளின் வேசியோ ஆண்டவர் இந்த இதுகளுக்குள்ள வராதபடி அசுத்த கிரியைகள் ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தையும் தொடாதபடி ரீபா சபதர நக நக ரபல துருளிபா எல்லாம் இயேசுவின் ஜீவ ரத்தத்தை கொண்டு சுட்டரித்து போடுகிறேன். ரீபா சபதர நக நக ரபல துருளிபா. ஆவியானவரே நீங்க ஆளுகை செய்யுங்க. நீங்க பரிசுத்த ரத்தத்தினால எங்களை மூடிக்கொள்ளுங்க. பரிசுத்த ரத்தத்தினால எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஆவியானவரே சோபல பத்திரமா எங்களை இந்த நாளையில பார்த்துக் கொள்ளுவேன் பார்த்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. தேவரீர் இந்த நாளில சகலத்தையும் செய்ய வல்லவர், சகலத்தையும் செய்து முடிப்பீராக. எங்களுக்கு முன்பாக சென்று கோணலானவர்களை எல்லாம் செய்து முடிக்கும்படியாக உம்முடைய கரத்துல எங்களை எல்லாம் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபம் கேட்டு நிற்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.